நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு எங்களோட தாயத்தை நோக்கி எங்களுடைய யாழ் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு என்னத்தை செய்ய விரும்புகிறோம் என்றதை எங்களோட பிள்ளைகள் இப்போ பார்க்கணும்.
யூகேல இடம்பெற்றது, canada வில் இடம்பெற்றது. அடுத்தபடியாக பிரான்ஸ்ல இந்த நிகழ்வை அவர்கள் ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிதறி இருக்கின்ற எங்களுடைய பல்கலைக்கழக நண்பர்களை ஒருங்கிணைக்கிறது.
எங்களுடைய பல்கலைக்கழகத்தை உலகம் முழுவதும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு உதவியானதாக இருக்கும்.
இந்த ஐரோப்பாவில் இருக்கின்ற எங்களுடைய பழைய மாணவர்கள் அல்லது இந்த பல்கலைக்கழகத்தை விரும்புகின்ற சமூகத்தினர் நீங்கள் எல்லாருமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும். தாயகத்திலிருந்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆஹ் சிரேஷ்ட பேராசிரியர் வேல்நம்பி அவர்கள் இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறார்.
நினைத்து பாருங்கள், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் அக்டோபர் மாதத்தில் இரு பீடங்களுடன் ஆரம்பித்தது ஒரு கல்வி பயணம். பல தமிழ் தலைவர்களதும் கல்விமான்களதும் அயராத உழைப்பும் கனவுகளும் விதைக்கப்பட்ட அந்த சிறிய தொடக்கம் இன்று ஒரு ஆலமரமாய் உயர்ந்து நிற்கிறது. பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பீடங்களுடன் தனது பொன்விழாவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பெருமையுடன் கொண்டாடுகிறது. உலகெங்கிலும் ஆஸ்திரேலியா, canada, இங்கிலாந்து நம் தாயகம் என எங்கு நோக்கினும் இந்த கொண்டாட்டத்தின் அலைகள் பரவிவிட்டன. இப்போது அந்த உற்சாகம் ஐரோப்பாவினையும் வந்தடைந்திருக்கின்றது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தருணத்தை நாம் அனைவரும் ஒரு சேர கொண்டாட வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் திகதி ஒரு அற்புதமான ஏற்பாடு paris நகரில் காத்திருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழா கோலாகலமாக நடைபெற பிரான்ஸ் மட்டுமல்ல, ஐரோப்பாவின் பல்வேறு மூலைகளிலிருந்தும் எங்கள் பழைய மாணவர்கள் இந்த நிகழ்வில் ஒன்றிணைய உள்ளார்கள். பாரம்பரியத்தின் அழகும் கலாச்சாரத்தின் செழுமையும் ஒரு சேர கலக்கும் கலை நிகழ்ச்சிகளோடு நம் சமூகத்தின் பெருமைமிகு ஆளுமைகள் பலரும் பங்கேற்கும் ஒரு மறக்க முடியாத இரவு. ராமநாதன் நுண்கலை பீடத்தின் பழைய மாணவர்கள் வழங்கும் கண்ணிற்கு குளிர்ச்சியான மனதுக்கு இனிய கலை நிகழ்ச்சிகள் தமிழ் கலாச்சாரத்தின் தனித்துவத்தை உங்கள் முன் கொண்டு வரப்போகின்றது.
இந்த பொன்விழா நிகழ்வுகள் france மண்ணிலையும் நிகழ வேண்டும் என்றது எல்லாருடைய விருப்பமாக இருந்தது. முக்கியமாக canada நாட்டிலே முதல்ல ஆரம்பித்தது, அடுத்ததாக இங்கிலாந்திலே நடைபெற்றது. அப்போ அதை தவிர்த்து ஐரோப்பிய நாடுகளில் எந்த இடத்துலையும் நடைபெறவில்லை. ஆகவே நிறைய பேர் நாங்கள் canada வுக்கோ அல்லது இங்கிலாந்துக்கோ சென்று பங்கு பெற்ற முடியவில்லை. ஆகவே அந்த ஒரு இயக்கத்தை எங்களுடைய பழைய மாணவர்களை ஒரு ஒருங்கிணைக்கின்ற ஒரு நிகழ்வாக அதை பிரான்ஸ்லேயே நடத்தலாம் என்ற ஒரு கருத்து எல்லா இடம் உருவானது. அதனுடைய விளைவுதான் இன்று இந்த பொன்விழா நிகழ்வுகளை நாங்கள் france மண்ணிலே நிகழ்த்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். இந்த பொன்விழாவை நாங்கள் மேற்கொள்ள முக்கியமான நோக்கம், ஒன்று, சிதறி இருக்கின்ற எங்களுடைய பல்கலைக்கழக நண்பர்களை ஒருங்கிணைக்கிறது. அதனூடாக எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்திற்கு நாங்கள் ஏதாவது எங்களால் இயன்ற ஒரு பகுதியை செய்து யாழ் பல்கலைக்கழகத்தின் உடைய ஒரு அடுத்த நிலைக்கு இட்டுச் செல்வது என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. இதற்கு முக்கியமாக எங்களுடைய பழைய மாணவர்கள் என்ற அந்த அமைப்பு உருவாகிறதுக்கு முன்பு லிஃப்ட் என்ற ஒரு அமைப்பு பழைய மாணவர்கள் சிதறி இருக்கின்ற ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் உருவாகி இருந்தது. america, canada, England, Norway போன்ற நாடுகளிலிருந்து இருந்தார்கள். அவர்கள் பழைய மாணவர்கள் என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கவில்லை. ஆகவே லிஃப்ட் என்ற ஒரு அமைப்புக்குள்ளாக தான் இருந்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த எண்ணக்கருதான் என்று இந்த விஷயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் இதை எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக எங்களை முன்னெடுத்து எங்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இனிமேல் நாங்கள் பழைய மாணவர் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் அந்த விஷயத்தை முன்னெடுத்தவர்கள் அவர்கள் தான். நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு எங்களோட தாயத்தை நோக்கி எங்களுடைய யாழ் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு என்னத்தை செய்ய விரும்புகிறோம் என்றதை எங்களை பிள்ளைகள் இப்ப பார்க்கணும். மற்றது இங்கே இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் அடுத்த ஒரு மாஸ்டர் செய்யறதுக்கு நாங்கள் வெளிநாட்டுக்கு வர்ற மாதிரி இங்கே இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் அங்கே செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு ஆர்வத்தை கூட உருவாக்க வேணும். ஆகவே ஒரு பாலமாக நாங்கள் இதை மாற்றுவதற்காக தான் முயற்சித்து கொண்டிருக்கிறோம். மற்றது இங்கே கிடைக்கின்ற அட்வான்ஸாக இருக்கிற இங்கே இந்த நாலேஜுகளை எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் எப்படி பயன்படுத்தலாம் என்றதுக்கான ஒரு முயற்சியும் தான் இது. எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழாவை அண்டி தாயகத்திலிருந்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட பேராசிரியர் வேல்நம்பி அவர்கள் இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறார். அவருடைய கருத்தை கேட்போம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டை நினைவு கூர்ந்து நடக்கின்ற பொன்விழா வந்து முதலிலே canada நாட்டிலே மிகச் சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்திலே இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பிரான்சிலே பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்கள் ஒன்று திரண்டு இதனை செய்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வுக்காக அவர்கள் இங்கே என்னை வரவழைத்திருக்கின்றது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தையும் பிற நாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்களுக்கும் இடையில் ஒரு மிக இறுக்கமான பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இந்த நிகழ்வு இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஐம்பது வருடங்களை பூர்த்தி செய்திருக்கின்றது. இந்த ஐம்பது வருட காலங்களுக்குள்ளே எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய சிறப்பு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குரியது. அவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் நல்ல நல்ல நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் பதவி நிலைகளில் இருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் அபிவிருத்திக்கும் தங்களாலான பங்களிப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆண்டு முழுவதும் பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா நிகழ்வுகள் பல இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
குறிப்பாக யூகேல இடம்பெற்றது, canada வில் இடம்பெற்றது, அடுத்தபடியாக பிரான்ஸில் இந்த நிகழ்வை அவர்கள் ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவை தாங்கள் படித்த தங்களை வளர்த்த பல்கலைக்கழக தாயை நினைவு கூர்ந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு அத்திவாரம் விட்ட அந்த பல்கலைக்கழகத்துக்காக இந்த நிகழ்வை அவர்கள் கொண்டாடுவது என்பது உண்மையில் அது செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். அதனையும் உள்நாட்டில் மட்டுமல்லாமல் பிற நாடுகளிலும் அவர்கள் செய்வது என்பதுதான் எங்களுடைய பல்கலைக்கழகத்தை உலகம் முழுவதும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு உதவியானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவர்கள் இந்த நிகழ்வை ஒரு மிக முக்கியமான நோக்கமாக கொண்டு செய்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கையில் உள்ள மற்ற பல்கலைக்கழகங்களில் பிற நாடுகளில் இருந்து கல்வி ரீதியாக தகமை பெற்றவர்கள் ஃபாரின் குவாலிஃபிகேஷன் என்ற ஒரு அடிப்படையில் அந்த பல்கலைக்கழகத்தில் தங்களுடைய கற்கை நெறியை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக மருத்துவத்துறையில கூட ஒரு சிலர் படித்து வெளியே வந்திருக்கின்றார்கள். ஆகவே அப்படியான ஒரு வாய்ப்பை, ஒரு இணைப்பை ஏற்படுத்துவதற்கு இது உதவும். அதனை விட இன்டர்ன்ஷிப்பை அங்கே வந்து செய்கிறார்கள். கிரெடிட் ட்ரான்ஸ்ஃபர் என்ற ஒரு சிஸ்டம் இருக்கிறது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஊடாக ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் அவர்கள் இங்கே சில காலங்கள் படித்து விட்டு அங்கே ஒரு செமிஸ்டர் வந்து படிக்கலாம். அப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனை தவிர யாழ்ப்பாணத்து பல்கலைக்கழகம், இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு அரச நிதியிலே தங்கி இருப்பது என்பது நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக மிக கடினமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பல்வேறு விதமான அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எங்களுடைய ஈழத்தமிழர்கள் தான் பக்கபலமாக உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய படித்த பழைய மாணவர்கள் அவர்கள் ஒன்று திரண்டு பல்வேறு விதமான சேவைகளை தந்திருக்கிறார்கள். உதாரணமாக வறுமையான மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற பொழுது அவர்களுடைய பட்டினியை போக்க வேண்டும் என்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் கம்யூனிட்டி கிச்சன் ப்ரோக்ராம். அதற்கு பிற நாடுகளில் இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றாக பெரும் நிதியை திரட்டி அங்கே தந்திருக்கின்றார்கள். அதேபோல் உள்கட்டுமான வசதிகள் போன்ற அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கும் அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவை இந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் பல்வேறு நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களையும் குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்களையும் மிக இறுக்கமாக பிணைப்பதற்கும் அதை தொடர்ச்சியாக நிலைபேணுதக நிலையில் வைத்திருப்பதற்கும் இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய அடிப்படையை வழங்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இப்போ குறிப்பாக இங்கே மருத்துவத்துறையை சேர்ந்து படிக்கிற பிள்ளைகள் அங்கே எங்களோட தாய் நாட்டுக்கு போய் தங்களது மாஸ்டர் சயின்ஸோ அல்லது தங்களோட இன்டர்ன்ஷிப் கோர்ஸோட செய்வதற்கு பிரயோசனமாக இருக்குது.
உண்மைதான். என்று சொன்னால் இப்போ இங்கே படிக்கிற பிள்ளைகள் இதுவரை காலம் ஆப்பிரிக்க நாடுகளை தெரிவு செய்து தான் அவை போயினான். அதுக்காக அந்த நாடுகளுக்கு நாங்கள் ரெண்டாவது இடம் கொடுக்கணும் என்றது இல்லை. ஆனால் எங்களுடைய நாட்டை பற்றி தெரியாத அடிப்படையில தான் அவர்கள் அந்த ஆப்பிரிக்க நாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு சந்தர்ப்பம் எங்களோட பிள்ளைகள் அந்த மருத்துவத்துறையிலும் சரி, இன்னும் வேறு என்ன துறையிலும் சரி, எங்களுடைய தாயத்தை நோக்கி பயணித்து அங்கே எங்களுக்கான ஒரு சேவைகளை, எங்களோட மக்களுக்கான ஒரு சேவையினை சிறப்பாக வழங்கக்கூடியதாக இருக்கும். அதாவது எங்களை பற்றியும் எங்களுடைய கல்வி நிலைமையை பற்றியும் அவர்கள் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதற்கான ஏற்பாடுகளை செய்த அனைத்து பழைய மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய திவி மற்றும் பிரான்சில் இருக்கிற யோசி போன்றவர்களுக்கு நான் விசேடமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில் பல தடவைகள் அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு என்னை அழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் என்பது உண்மை.
ஓகே, இறுதியாக நாங்கள் கூற விருப்பம் என்று சொன்னால், இவ்வளவு நிகழ்வுகளையும் ஏற்பாடு செய்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ச சகல நடவடிக்கைகளும் இயன்றளவு ஒரு முற்று பெற்ற நிலையில் இருக்கிறது. இனிமேல் இந்த ஐரோப்பாவில் இருக்கின்ற எங்களுடைய பழைய மாணவர்கள் அல்லது இந்த பல்கலைக்கழகத்தை விரும்புகின்ற சமூகத்தினர் நீங்கள் எல்லாருமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும். தவறாது உடனடியாக அந்த நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு, ஏனென்று சொன்னால் எங்களுடைய அந்த சாப்பாட்டு ஒழுங்குகளை மேற்கொள்வதற்காக நாங்கள் முற்பதிவு செய்தால் மட்டுமே அதனை ஏற்பாடு செய்து கொள்ள முடியும். ஆகவே அந்த சிரமங்களை தவிர்ப்பதற்காக தயவு செய்து ஆர்வம் உள்ள அனைவருமே நீங்கள் அந்த நுழைவுச் சீட்டினை விரைவாக பெற்று இந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு பெரு வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று உங்களை அன்பாக இந்த ஒழுங்கமைப்பு செய்து கொண்டிருக்கின்ற அந்த குழு சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.